அடுத்து வந்து நீங்க டெத் சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும்.
ஆமா,
நீங்க ஓட்டர் ஐடி கொடுக்கக்கூடாது. இறந்து போனாங்க டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். எங்கிட்டே கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கவர்மெண்ட் அத்தாரிட்டி.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே மேல கடையநல்லூர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டு பகுதியில் இருநூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டுச்சாவடி மையத்தில் கடந்த முறை ஓட்டளித்தவர்களில் இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்களின் பெயர் நீக்கம் செய்யப்பட்டது. ஓட்டர் ஐடியை அதிகாரிகளிடம் காட்டி ஓட்டளிக்க அனுமதிக்கும்படி பாதிக்கப்பட்டோர் கேட்டனர். எனினும் வாக்காளர் பெயர் பட்டியலில் பெயர் இல்லாததால் ஓட்டு போட முடியாது என அதிகாரிகள் கைவிரித்தனர். எனினும் அதற்கான காரணத்தை அதிகாரிகளால் சொல்ல முடியாமல் திணறினர். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் அனைவரும் ஓட்டு போட்டனர். தற்போது எவ்வித அறிவிப்பும் இல்லாமல் இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். வாக்குரிமையை நீக்க வேண்டும் என்றால் முன்னதாகவே வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் வழங்கி விளக்கம் கேட்க வேண்டும். அதுபோன்ற நடைமுறையை பின்பற்றவில்லை. மூன்று மாதத்திற்கு முன்னதாகவே வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என பரிசோதனை செய்திருக்க வேண்டும் என வாக்காளர்களிடம் அதிகாரிகள் கூறினர். தாலுகா அலுவலகத்தில் இருந்து பெயர் நீக்கப்பட்டாலும் ஓட்டர் ஐடியை கொண்டு சென்றால் அங்குள்ள படிவத்தில் பெயரை குறிப்பிட்டு ஓட்டு போடலாம் என நம்பி சென்ற வாக்காளர்கள் ஏமாற்றமடைந்தனர். இது தொடர்பாக கலெக்டர் மற்றும் தேர்தல் ஆணையம் ஆகியோருக்கு மனு அளிக்க இருப்பதாக பாதிக்கப்பட்ட வாக்காளர்கள் கூறினர். ஓட்டு போட அனுமதி மறுத்த அதிகாரிகளை கண்டித்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு மற்றும் இருநூற்று நாற்பத்தி மூன்று ஆகிய ஓட்டுச்சாவடிகளை வாக்காளர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அடுத்து வந்து நீங்க டெத் சர்டிஃபிகேட் தான் கொடுக்கணும்.
ஆமா,
நீங்க ஓட்டர் ஐடி கொடுக்கக்கூடாது. இறந்து போனாங்க டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். எங்கிட்டே கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கவர்மெண்ட் அத்தாரிட்டி.
ஓட்டர் ஐடி இருந்தும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது ஓட்டர் வந்து மிஸ் ஆயிருக்கு.
ஜன ஜனவரில இருந்து ஒரு தேர்தல் இது பண்ணவில்லை.
இந்த இந்த பூத்துல இருந்து எழுபத்தி நாலு பேருக்கு ஓட்டு இல்ல.
இந்த பூத்துல
இப்ப இவங்க எல்லாம் ஒரு சாம்பிள். இவங்க எல்லாம் ஓட்டு போடுறதுக்கு வந்திருக்காங்க.
நிறைய பேர் வந்துட்டு போயாச்சு.
நிறைய பேர் வந்துட்டு போயாச்சு.
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஓட்டு
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கடையநல்லூர் பகுதி மட்டும்.
இந்த கடையநல்லூர் பகுதியில் நம்ம
இந்த வார்டுல இந்த வார்டுல ஒரு வார்டு.
எழுநூத்தி எழுபத்தி.